யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஈமானோடு அவர் இருக்கிறார். என்ன ஈமான் அது? மூமின் தான் எல்லாமே. மூமினா இருக்கிறதுனால தான் இருபது ரக்கா தரவா தராவி தொழுதோம், நோன்பு வைக்கிறோம், தொப்பி போட்டிருக்கோம், தாடி வச்சிருக்கோம். ஈமான் தானே. இது என்ன ஈமான்? இந்த இரவுதான் லைலத்துல் கத்ர் என்ற ஈமான் இருக்க வேண்டும். இந்த இரவுதான் ஆயிரம் மாதத்தை விட சிறந்த இரவு என்ற உறுதி இருக்க வேண்டும். அந்த உறுதியோடு நாம் இறைவனை இந்த இரவில் இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹ் நாடினால் நம்முடைய ஈமானுக்காக வேண்டி, நாம் அதை உறுதியாக நம்பியதற்காக வேண்டி இந்த இரவிலும் அந்த நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுத்து விடலாம். அல்லாஹ்விற்கு என்ன கஞ்சத்தனமா? நான் எந்த இரவிலே அந்த கத்ருடைய இரவை இறக்குகிறேனோ அதுல மட்டும்தான் நான் தருவேன், மீதி நாலு நாள் என்னால தர முடியாது என்று அல்லாஹ்வால் சொல்லிவிட முடியுமா? அந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் குறைவாக இருக்கிறதா? அப்படி கிடையாது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா. தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பன்மடங்காக நன்மைகளை கொடுப்பான். ஒண்ணுக்கு பத்து நன்மை இருக்கிறது. ஜமாத்தாக தொழுவது தனித்து தொழுவதை விட இருபத்தி ஏழு நன்மை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதர் செலவழிக்கிறார், அதை அல்லாஹ் தஆலா ஏழுநூறாக பெருக்குகிறான். கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில் ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா. ஒரு மனிதர் செய்யக்கூடிய ஒரு சதகா என்பது ஒரு கோதுமை கதிர்களில் இருக்கக்கூடிய அந்த செடியை போல, அது ஒவ்வொன்றிலேயும் ஏழு கதிர்கள் வந்து அது ஏழுலேயும் ஒவ்வொன்றிலையும் நூறு கோதுமை வித்து இருக்கிறதே, அது போல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நன்மையை ஏழுநூறாக அல்லாஹ் மல்டிபிள் பண்ணி தர்றான். அடுத்து அடுத்து அல்லாஹ் சொல்வான், வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா. இந்த ஏழுநூறு மட்டும் தானா? கிடையாது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பான். அது எவ்வளோன்னு சொல்ல முடியாது. அது லட்சமா, கோடியா, மில்லியனா, பில்லியனா, ட்ரில்லியனா, எத்தனை என்ன நம் வார்த்தைகளில் விவரிக்க முடியாது. தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அப்படி தருவான். வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் மிக மிக விசாலமானவன். அவனுடைய கொடைத்தன்மை விசாலமானது, அவன் கருணை விசாலமானது, அவனுடைய ஹசானா விசாலமானது. எப்படி அவனிடத்தில் இல்லைன்னு நாம நினைக்க முடியும்? அல்ல, அந்த ஒரு இரவுல தான் அல்லாஹ் தருவான், மற்ற இரவுல அல்லாஹ் தரமாட்டான் என்ற எண்ணம் நமக்கு தான் இருக்கிறதே தவிர, அந்த கஞ்சத்தனம், குறுகிய எண்ணம், தவறான எண்ணம், நெகட்டிவான எண்ணம் இது நமக்கு இருக்கிறதே தவிர, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி தருகிறான். யார் அந்த நாடியவர்கள்? நாடியவர்கள் யார்? அது யார் ஈமானோடு, ரப்பே இந்த இரவில் நான் அமல் செய்தால் நீ எனக்கு ஆயிரம் மாதத்தை விட சிறந்த நன்மையை கொடுப்பாய் என்று யார் நாடுகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் தருவான்.
ஒரு மனிதர் சொல்கிறார், நாலஞ்சு மிஸ்கின்க, நிறைய மிஸ்கின்கள் போறாங்கல்ல, ஒவ்வொரு வீட்டுக்கா போறாங்க. அப்போ ஒரு மிஸ்கின் இன்னொருத்தர் சொல்றாரு, அந்த வீட்டுக்கு போயிடாதப்பா, அவர் சரியான கஞ்ச பிஸ்னாரி, அவர் நீ போய் கத்தினால் உன் வாசலே திறக்காது, வாசலே திறக்காது, அவர் உனக்கு தரவும் மாட்டார்னு சொல்றார். அப்படியான்னு சொல்லி கேட்டு எல்லாம் போயிட்டாங்க. வந்த நாலைந்து மிஸ்கீன்களும் அந்த ஒரு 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 மிஸ்கீனுடைய பேச்சை கேட்டு போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் வந்தார். அது எப்படி அது தராம இருப்பார், அதெல்லாம் நம்ம கேட்கிற விதத்துல கேட்டா தரதான் செய்வார் நினைச்சு அவர் போயிட்டார். போய் அங்க நின்று அவருடைய வாசல் பெல் அடிக்கிறார், அவரை புகழ்கிறார், அவரை ஐஸ் வைக்கிறார், அவரை நைஸ் வைக்கிறார். வாசலை விட்டு போகல. இப்ப அவர் என்ன செய்வார்? எவ்வளவு பெரிய மகா கஞ்சனாக இருந்தாலும் கூட என்னடா பெரிய தொல்லையா இருக்கே, சரி ஏதோ ஒரு பத்து ரூபாய் கொடுப்போம்னு கொடுத்துட்டார். அவர் அதை பெருமையா வாங்கிட்டு வர்றான். அந்த அஞ்சு பேர் முன்னாடி போய் இருந்த அந்த மிஸ்கின் சொல்றாரு, ஏதோ பிஸ்னாரின்னு சொன்ன அந்த பத்தியா பத்து ரூபா வாங்கிட்டு அவர்கிட்ட பத்து ரூபா ஒரு பைசா தரமாட்டாருன்னு சொன்னீங்களே, பத்து ரூபா நான் வாங்கிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு கேட்க தெரியல. கஞ்ச பிஸ்னாரியிடம் கூட ஈமானோடு நின்றால் அவன் ஏதாவது கொடுப்பான் என்று சொல்லும் பொழுது, வாசியோடு அலீமிடம் போய் நாம் ஈமானோடு நின்றால் என்ன அல்லாஹ் தரமாட்டான் நமக்கு? எனவே நம் உணர்வை விசாலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இரவுகளை நல்ல இரவுகளாக கண் விழித்து இபாதத் செய்து துவாக்களை ஓதி சிக்ருகளை செய்து அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து நின்று வணங்கி எல்லா அமல்களையும் செய்ய வேண்டும். கல்வியில ஈமான் இருக்க வேண்டும். இன்று நான் பெரிய ஜாக்பாட் அடித்து விட்டேன், அல்லாஹ் எனக்கு தந்து விட்டான், எனக்கு இறைவன் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை இந்த இரவில் கொடுத்து விட்டான், நான் இரண்டாம் கதிருடைய இரவையும் அடைந்து விட்டேன். இந்த ஈமானோடு நாம் காலையில் உதித்து, காலையில் உதிக்கும் பொழுது இந்த ஈமான் நமக்கு இருந்தால் வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பன்மடங்காக்கி தருவான்னு சொன்னானே, அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் நம்மையும் சேர்த்து விடுவான். எனவே இந்த இரண்டாவது கதிருடைய இரவையும் வரக்கூடிய இரவுகளையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இப்ப கொஞ்ச நேரம் போய் நாம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் இன்ஷா அல்லாஹ் நாம் வந்து பன்னிரெண்டுல இருந்து மூணு மணி அது தொடர்ந்து அப்படியே தஹஜ்ஜுத் தொழுகை, அப்படியே சஹர் வரை அந்த இரவுகளை இறைவனுக்காக அல்லாஹுக்காக நாம் அர்ப்பணிக்கும் பொழுது அல்லாஹ் நமக்காக அர்ப்பணமாகி விடுகிறான். எனவே நம்முடைய பள்ளியில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய மஜ்லிஸ் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும். வந்து குர்ஆனை ஓதுங்கள். ஓத தெரியாவிட்டால் குல் ஹுவல்லாஹ் சூராவை ஓதுங்கள். ஓத தெரியாவிட்டால் ஒரு மணி நேரம் குர்ஆனை புரட்டி பார்த்து கொண்டே இருங்கள். இந்த உலகத்தில் பார்த்தால் நன்மை இபாதத் கிடைக்கும் என்று சொன்னால் அது குர்ஆனும் ஒன்று. பெற்றோரை பார்த்தால் நன்மை, பேச வேண்டியதில்லை.
உபகாரம் செய்ய வேண்டியதில்லை. அவர்களை பார்த்து கொண்டே இருந்தால், கருணையாக பார்த்தால் நன்மை அல்லாஹ் போட்டுக்கிட்டே இருப்பான், பேங்க்ல ஏறிக்கிட்டே இருக்கும். காபாவை பார்த்து கொண்டே இருக்கிறார் ஒரு முஃமின், அவருடைய நன்மை பட்டியல் உயர்ந்து கொண்டே போகும். குர்ஆனை பார்த்து கொண்டே இருந்தால் அதற்கான நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். எனவே குர்ஆனை ஓத தெரிந்தவர்கள் ஓதலாம், இஹ்லாஸ் சூரத்துல் இஹ்லாஸை ஓத தெரிந்தவர்கள் ஓதலாம், ஓதவே தெரியாதவர்கள் குர்ஆனில் கையில் எடுக்கும் அந்த உன்னதமான பாக்கியத்தை, அதை நம்முடைய பாவப்பட்ட கண்களால் பார்த்து பரிசுத்தம் அடையக்கூடிய பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எனவே பன்னிரண்டு மணி குர்ஆனுடைய மஜ்லிஸ், அடுத்து இளம் உலமாக்களுடைய பயான், அதை தொடர்ந்து தௌபாவுடைய மஜ்லிஸ், தஸ்பீ நஃபில், தஹஜ்ஜுடைய தொழுகை. எல்லா அமல்களையும் செய்துவிட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிராகரிப்பதில்லை. எனவே இந்த இரவுகளை நாம் ஹயாத்தாக்குவோம், உயிர்ப்பிப்போம். இபாதத்துகளில் ஒன்றாக சேர்ந்து நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஹாஜத்துகளை, நாட்டங்களை கேட்போம். அவனுடைய அருளை பெறுவதற்காக நாம் சங்கமிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த இரவையும் நமக்கு கத்ருடைய இரவாக ஆக்கி அதன் முழு நன்மைகளை நமக்கு வழங்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.